என்ன எனக்கு கணக்கு இன்னும் வரலாம், வந்தா நான் சொல்றேன்.
சார், கணக்கு ஒரு முந்நூறுக்கு மேல இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க.
இல்ல, கணக்கு எனக்கு இன்னும் தெரியவில்லை. பட் எங்களை பொறுத்த வரைக்கும் சர்டிபிகேட்ஸ் வரும்போது அது உண்மைத்தன்மையை அறிந்து சொல்ல வேண்டிய கட்டாயம். அது ஒரு மிகப்பெரிய அது ப்ராசஸ் இருக்கு நமக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ரிசோர்ஸும் இருக்கிறது. கண்டிப்பாக அது யார் யாரெல்லாம் கொடுத்துருக்கா, எது உண்மை எது பொய்ங்கிறத கண்டுபிடிச்சு சொல்றது எங்களோட வேலை.
சார், மற்ற அதாவது காவல்துறையில புகார் கொடுத்தாதான் நடவடிக்கை எடுப்போம் இல்லை, நம்மளுடைய பெயரை பயன்படுத்திருக்காங்க. இப்போ நம்மளுடைய துறை இருந்தாலும் கடந்த காலங்கள்ல யார் ஈடுபட்டாங்கன்றது
இல்ல, ஜென்ரலா பாத்தீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி இஷ்யூஸ்ல வந்து ஒரு எஃப்ஐஆர் ஒன்று ஃபைல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தவறுகள் நடந்ததுங்கிற பொழுது அதை பேஸ் பண்ணி எங்களுக்கு வர இன்ஃபர்மேஷன் பண்ணி தான். இது இல்லாமல் யாராவது வந்து இன்ஸ்டிடியூஷன் ரிலேட்டடாக வந்து சார் எங்களுக்கு வந்து செக் பண்ணி கொடுங்க அப்படின்னா அவங்கள்ட்ட ஒரு லெட்டர் நாங்கள் வாங்கிக்குவோம். விரிவாக லெட்டரை வாங்கி கொண்டு அதன் மூலமாக அதை நாங்கள் கண்டுபிடிச்சு தர வேண்டியது அது எங்களோட கடமையாக இருக்கணும்.
அந்த பணிகள் நடந்துகிட்டு தான் இருக்குது, அப்படிதானே?
சரி, போயிட்டு இருக்கணும்.
சார், இப்ப மேடையில பேசும்போது பள்ளி வந்து ரகசிய பட்டியல் இருக்கு.
ம் மாநில பட்டியல் எழுபத்தி ஐந்துக்கு பிறகு மாநில பட்டியலிருந்து கன்கரன்ஸ் லிஸ்டுக்கு பொது பட்டியலுக்கு வந்துருச்சு நாங்கள் வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கு வந்து ஒன்றிய அரசு நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா எந்த பட்டியல இருக்குன்னு தெரியாது, தனியாக அவங்க ரகசிய பட்டியலை வச்சிருக்காங்கன்னு நான் சொன்னேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ கண்ணை கட்டி நம்ம கூட்டிட்டு போறதுக்கான வேலையை செய்தால் அதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும் என்று முதலமைச்சர் சொல்லி அதற்கான பணியில் தான் நம்முடைய அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது.
இன்றைக்கு கவர்னர் கொடுக்கக்கூடிய தே- தேநீர் விருந்தையும் தமிழக அரசு புறக்கணிக்கிறது அவருடைய அமைச்சர்.
இல்லை, எங்களுக்கு அதுக்குன்னு இன்ஃபர்மேஷன் வரல. எங்களுக்கு வர சொன்னா நாங்கள் போவோம், அவ்வளோதான்.
சார், திமுக ஊழல் குற்றச்சாட்டுகளை மறைக்க தான் இந்தி மொழியை வச்சு அரசியல் செய்யறதா பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
நேற்று சட்டமன்றத்தில் நம்முடைய வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் பேசும்போது ஒரு ஒரு பிரச்சனையை கிளப்பினார்கள். மாண்பு முதலமைச்சர் எந்திரிச்சாங்க. முதல்ல வந்து இந்த டீசல் விலை, பெட்ரோல் விலை, நமக்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி ஏழாயிரம் கோடிக்கு மேலே, இதெல்லாம் முதல்ல வாங்கி தரதுக்கான வேலையை பாருங்க. நீங்க நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி மதம் சார்பாக இருக்கிற பிரச்சனையை கொண்டு வந்து அதை பிரித்து அதன் மூலமாக நீங்கள் அரசியல் செய்யணும்னு நினைக்காதீங்கன்னு ஏற்கனவே அவங்க தெளிவாக நேற்று விளக்கம் சொல்லிவிட்டார்கள்.
கன்னியாகுமரி மாவட்டத்துல மாணவி வந்து
ஆமா, ஆறாம் வகுப்பு படிக்கின்ற ஒரு மாணவி வந்து அங்க படிக்கின்ற ஒரு தையல் பாடம் கற்று தருகின்ற ஒரு டீச்சர் வந்து அதை மாத்துறதா அவங்களை வந்து கன்வெர்ட் பண்ணக்கூடிய விஷயத்துல வந்து சொன்னதா அந்த மாணவியோடைய பெயரில் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் சிஓஎஸ் மூலமா விசாரிக்க சொல்லி இமீடியட்டா அந்த டீச்சர் நம்ம வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் கலெக்டர்கிட்ட சொல்லி அதை தீவிரமாக அதை விசாரிக்க சொல்லியிருக்கிறோம். ஏன்னா நம்முடைய ஏற்கனவே சொன்ன மாதிரி யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி வந்து அதிகம் நம்பக்கூடியவர்கள் நாம் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் சொல்லும் பொழுது இந்த மாதிரி நடந்ததோட உண்மைத்தன்மை அறிய வேண்டும் என்கின்ற ஏற்கனவே வலியுறுத்திருக்கோம் நாங்கள். அதனால தான் இமீடியட்டா ஒரு ஃபர்ஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி நம்ம சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் அவங்கள. முழுமையான அந்த என்கொயரி வரும்போது உரிய நடவடிக்கை அது யாரா இருந்தாலும் அவர்கள் மேல நாங்கள் இது பண்ணுவோம்.
TET எக்ஸாமுக்கு எக்ஸ்டென்ஷன் கேட்கறாங்க சார், நிறைய பேர் சர்வர் ப்ராப்ளமா இருக்கு.
ஆஹ் நிறைய வாட்ஸ்அப்ல எல்லாம் அது வந்திருக்கு. லாஸ்ட் த்ரீ டேஸ்ல மட்டும் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணியே இருக்கிறார்கள். மோர் தென் நாலு லட்சம் பேருக்கு மேல அதில் அப்ளை பண்ணியிருக்கிறார்கள். அதற்கான தேவைப்படாதுன்னு தான் நேற்று சிஎம் ஆஃபீஸ்லுமே சொல்லியிருக்காங்க. ஸோ அஸ் பர் பிளான் தான் அது போகும்.
TET அவங்க முழு ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சவங்களுக்கு செகண்ட் இயர் முடிச்சவங்களுக்கு சர்டிஃபிகேட் போய் சேரதான் தாமதமாச்சுன்னு சொல்லி அதனாலயும் அந்த எக்ஸ்டெண்ட் பண்றது கோரிக்கை.
இல்லை, எனக்கு அதை பத்தி தாமதமான பத்தி எனக்கு தெரியல. நான் அவன் ஃபர்ஸ்ட் கேட்டது வந்து அந்த சர்வர் ப்ராப்ளம் இருக்கிறதா சொன்னாங்க. But server problem last two டேஸ்க்கு அந்த டிராஃபிக் கண்டிப்பா இருக்கும். பட் டிராஃபிக்கையும் தாண்டி கிட்டத்தட்ட ஒன்னே கால் லட்சம் பேர் வந்து அதில் பதிவு செஞ்சிருக்கிறாங்கன்னு தான் எங்களுக்கு வந்து செய்தி. Thanks.